ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா அகத்திய வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. என்னை கட்டி அழைத்து வந்த சிவம சிவமகா வாலை சித்தருக்கும் அகத்திய பெருமானுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படிங்கிறத சொல்லி அந்த விஷயங்களை ரொம்ப தெளிவா இருந்துக்கிட்டு நீங்க கிளைச்சபை அமைக்கிறதுக்கு உண்டான அத்தனை முயற்சிகளும் உடனே எடுங்க. அதுக்கு நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் என்ன, போறதுக்கு இப்படி ஒரு ஒரு இடம் வேணும். அது மரத்தடியா இருந்தாலும் சரி, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, தேவை கிடையாது. நீங்க வர்றவங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு உண்டான விஷயங்கள் அதை நீங்க தேர்ந்தெடுக்கணும். பின்னாட்கள் உங்களுக்கு அந்த உறுப்பினர்கள்லாம் அதுக்கு உதவி பண்ணுவாங்க. முதல் முயற்சியா நீங்க எடுங்க. முதல்ல அதுக்கு ஒரு ஒரு இது இந்த குழுமத்தை ஏற்படுத்துங்க. வாட்ஸ்அப் குழுமம்னு சொல்லுவாங்களா, அந்த அந்த குரூப்பை சித்தசபை பேரில் நீங்கள் ஏற்படுத்தணும். அது சித்தசபை நம்பரா அட்மின்ல இருக்கும், உங்கள் நம்பரும் அதில் ஒரு நம்பர் இருக்கும். மற்றபடி எல்லாரையும் சேர்த்து அதான் இப்போ நடைமுறையில் இருக்குன்னு சொல்லி இந்த இந்த பகிரங்கமா இந்த மேடையில வச்சு ஒரு சின்ன விஷயங்கள் எல்லா சபை சீடர்கள்ட்டையும் சொல்லப்படுவது. ஏன்னா வரும் வரும் காலங்களில் வர்றவங்க ஏதோ ஒரு நோக்கத்திற்காக, ஏதோ ஒரு ஆதாய நிலைகளுக்காக கிளை சபைகளை எப்பவும் அமைச்சிடக்கூடாது அப்படிங்கிறது தெளிவா இருக்கு. இப்போ நீங்க சொல்ற அவங்க இடர் இன்னல் கஷ்டம் துன்பங்கள் துயரங்கள்ல இருக்காங்க. சச்சங்கம் போடுறது வேற, கிளை சபையை உருவாக்குறது வேற. சச்சங்கம் யார் வீட்லைனாலும் வந்து போட்டுருவோம், அழைச்சா வந்துருவோம். ஆனா கிளை சபைகள் கொடுக்கங்கிறது வந்து சபையோட அங்கமாக தான் கிளை சபைகள் இருக்கும். அதுக்கு இறை தொண்டு ஆடுறவங்களால மட்டும்தான் அந்த கிளை சபையை வழி நடத்த முடியும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லி சச்சங்கம் போடுறதுக்கும் கிளை சபைகளுக்கும் வேறுபாடு உங்களுக்கு தெரியப்படுத்தியாச்சு. இது எல்லாரும் வருங்காலத்துல வர்றவங்க தெரிஞ்சுக்கோங்க. இங்க இது எழுத்து வடிவில இது அறிவிப்பா வந்து பின்னாடி சிவசபையில வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீங்க அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. எல்லா விஷயங்களையும் உள்வாங்கிட்டு ஏற்பாடு பண்ணாங்க. இது இங்க சூட்சமமா மறைபொருள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி எத்தனையோ கிளை சபைகளை வருங்காலங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. என்ன என்ன நிலை அப்படிங்கிறது பின்னாடி நான் சொன்ன மாதிரி எழுதுவோம். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிக்கணும் கிளைச்சபை அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பெரிய உயர்வான விஷயம். அதுக்குள்ள இந்த இந்த சூட்சமங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிங்க. இல்லாட்டி சச்சங்கம் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னா சச்சங்கம் போட்டுக்கோங்க. கிளைச்சபைகளுக்கு இன்னும் ரொம்ப இந்த வேல் பயிருக்கு பிறகு பகிரங்கமாக அறிவித்து அதற்கும் என்ன ச சபையில போட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் அந்த ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய அந்த செலவு கணக்கு யார்கிட்ட என்ன வாங்குவோம் அதெல்லாம் சபைக்கு நேரடியாக தெரிவிக்கணும்.
அந்த இந்த கிளைச்சபைகளை தான் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. திருச்சி கிளைச்சபை, தென்காசி கிளைச்சபை, எல்லா விஷயங்களும். ஏன்னா அதன் நோக்கம் பொருளியல் சார்ந்த நோக்கமெல்லாம் போயிடக்கூடாது, புகழியல் சார்ந்த நோக்கம். புகழுக்காக ஒரு ஆசான் தன்னை முன்னிலைப்படுத்து சபை கிடையாது. பிரபஞ்சத்துக்கு ஆற்றக்கூடிய பணி. இங்கே வந்து அது வேற, இங்கே இங்கே இருக்கக்கூடிய இது ஒரே தலைமை சபைன்னு இது கீழே தான் எல்லா சபையும் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லி, இன்னும் இதுக்கு கால ஓட்டத்துக்கு ஏற்ப இந்த சபையில இருந்து அதுக்கு சில இன்னும் சில நடைமுறையில் வர்ற நிகழ்வுகளும் அதுக்குள்ள புகுத்தப்படும் அப்படின்னு சொல்லி அழகா ரெடி பண்ணுங்க, அற்புதமாக ரெடி பண்ணுங்க. இறை ஜனங்கள் வந்து உங்களுக்கு ஆசி கொடுக்க ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கோ. ஓம் அகதி சாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
வேற ஏதாச்சும் வேணுமா? புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் இது இவருக்கு மட்டும் உரைச்சது கிடையாது. அவருக்கு உரைக்கணும் நான் தனியாக சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த கிளை சபைகள் வந்து வேகமாக ரொம்ப சேரணும்னு சொல்லியிருக்காங்க. அது தப்பான நோக்கத்துக்காக, தவறுதலான நோக்கத்துக்காக, புகழியல் சார்ந்து பொருளியல் சார்ந்து சுய சார்பு நிலையில சபையினோட விஷயங்கள் ஒரு ஒரு சபை ஆசானையோ அங்க இருக்கக்கூடிய வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த மாந்தர்களுக்குள்ள சிந்தைக்குள்ள எழுகின்ற அந்த எண்ணெய நிலைகளும் வந்து பிரபஞ்ச சபையான அங்க சபைக்குள்ள இருக்கக்கூடாது. ஒரு ஒரு நிலை கொண்ட தேரோட்டிய ஒரு தேரை எத்தனை குதிரைகள் ஓட்டினாலும் ஒரே சாரதி தான் அமர்ந்து ஓட்டணுமோ. நாலா பக்கங்களும் நாலு பக்கங்களும் குதிரையை ஓட்டி ஒரு ரதத்தை இழுத்துட்டு போக முடியாது, அது சாத்தியப்படாது அப்படின்னு சொல்லி எல்லாமே அகத்தியத்தில் இருந்து அகத்தியம் உணர்ந்த அகத்தியம் எங்களுக்குள்ளேயே தான் உணர்த்தோம். அப்படி கேள்விக்கெல்லாம் இங்கே கிடையாது. எங்க அகத்தியன் அமர்ந்து அனுகிரகம் கொடுத்து தலைமை சபையாக ஏற்று அமர்ந்திருக்காரோ அந்த சபையில் இருந்து வரக்கூடிய கட்டளைகளை அதோட பிம்பங்களாக, வடிவங்களாக, தன்மைகளாக தான் கிளைச்சபை இருக்கணும். ஆசான்களுக்கு அதிகாரங்கள் கொடுக்கப்படும், அது அகத்தியன் கரங்கள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி உங்களுக்கு உயர்வா பயணப்படுங்க. நாங்கள் எங்களுக்கு உண்ட முயற்சி நீங்கள் கூப்பிடுங்க, நாங்கள் வாரம் அகத்திய பெருமான அனுமதி ஏற்கனவே கொடுத்துட்டாருன்னு சொல்லி அழகா வெற்றி நடை போடுங்க. ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய. சொல்லு சொல்லு சொல்லு. அகத்திய பெருமான் பக்கத்துல வந்து சொல்லு, இங்க தள்ளி வந்து சொல்லு. நீ சொல்லிக்கிட்டே இருக்க, நீ சொல்லு. பிள்ளைங்க நல்லா மந்திரம் சொல்லுது, சூப்பரா சொன்னது. பதிவு போட்டே அகத்திய பெருமானும் தெரியும், பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதி சாய நமக.